ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிமோகா மல்லிகை இட்லி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த இட்லி பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் ரொம்ப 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 ஃபேமஸான ஒரு இட்லி. ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த இட்லி சாப்பிட்றதுக்குன்னே சொல்லி கூட்டம் வந்து அலமோதும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இட்லி வந்துட்டு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். எடுத்து போட்டால் அப்படியே பால் மாதிரி ஜம்ப் ஆகிற அளவுக்கு வந்துட்டு இந்த இட்லி சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இது அங்கே ரொம்பவே ஃபேமஸ். இப்போ இந்த இட்லியை தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி இந்த சின்ன டம்ளர், டீ குடிக்கிற டம்ளரில் 4 டம்ளர் எடுக்க போகிறேன். நீங்கள் ஒருவேளை ரேஷன் அரிசியில் இந்த இட்லியை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 3 டம்ளர் புழுங்கல் அரிசி, 1 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஸோ வந்து ரேஷன் அரிசி கிடைக்காது அப்படிங்கிறவங்க இட்லி அரிசியை வந்துட்டு இந்த டம்ளரில் நீங்கள் எந்த பொருள் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு அந்த பொருளை மாற்றி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் இந்த டம்ளரில் பார்த்தீங்கன்னா 4 டம்ளர் எடுத்துக்க போகிறேன். எந்த டம்ளரில் நாம் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு உளுந்தையும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு அவில் எடுத்துக்கலாம். உங்ககிட்ட ஜவ்வரிசி இருந்தால் அந்த ஜவ்வரிசியும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு எடுத்தீங்க அப்படின்னா இப்போ இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கோ அதை விட உங்களுக்கு வந்துட்டு இட்லி சாஃப்டாக வரும். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி ஆட் பண்ணல. நீங்கள் ஒரு வேளை ரேஷன் அரிசியில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஜவ்வரிசியை இதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்திட்டு இது எல்லாத்தையுமே நல்லா தண்ணியில் ஒரு 3 தடவை கழுவிட்டு 2 மணி நேரம் வெளியிலையும் 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வச்சு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது அரிசி இந்த உளுந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நம்ம ஊற வச்சாச்சு. இப்போ நான் இதை பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு தான் அரைக்க போகிறேன். கொஞ்சமாக இருக்கிறனால நான் மிக்சி ஜார்லேயே போட்டு இதை அரைக்க போகிறேன். அரைக்கும் போது ஊற வச்ச தண்ணியெல்லாம் கொட்டிட்டு நல்லா திக்காக வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு நமக்கு திக்காக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு திக்காக அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா ஒரு கலரு கிளறிட்டு இப்போ நான் நைட் அரைச்சிருக்கேன், காலையில் வரைக்கும் இதை புளிக்க விட்டுறலாம். இப்போது மாவு பாருங்கள் நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. அகைன் லைட்டாக ஒரு தடவை இதை கிளறிட்டு நம்ம அப்படியே இட்லி பாத்திரத்தில் எடுத்து வழக்கமாக இட்லிக்கு எப்படி போடுவீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போது இந்த இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போது இட்லி பாருங்கள் நல்லா புசு புசுன்னு வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு குத்தி பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த குச்சியை குத்திட்டு வெளியில் எடுக்கும்போது அதில் மாவு ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய இட்லி நல்லா உள்ள வரைக்கும் வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி நம்ம துணி போட்டு நீங்கள் வேக வைக்கிறீங்கன்னா மேலாக தண்ணியை தெளிச்சுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றுறீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும் இட்லி. பாருங்கள் இட்லி புசு புசுன்னு பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த இட்லியை நல்லா சுட சுட சாம்பார் சட்னியோடு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். ஒரு முறை நீங்கள் இந்த இட்லியை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா டெய்லியும் இட்லி சுட்டு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த இட்லி பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.